கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்கள், இன்று கூட நாம் தியானத்துக்கு தெரிந்து கொண்டிருக்கிற தேவ வசனம் சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்றாம் வசனங்கள் வரைக்கும். இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தோம்னா வந்து துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமல், பாவிகளோட வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர்கள் வக்காரும் இடத்தில் வக்காராமலும், தேவனுடைய வார்த்தை மேல் பிரியமாய் இருந்து அவருடைய அவருடைய வார்த்தையை இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால் ஓர ஓரங்களில் நடப்பட்டு பட்டிருக்கிற மரத்தை போல இருந்து காலத்துக்கேற்ற கனிகளை கொடுத்து அவன் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாமே வந்து வாய்க்கும் என்று இந்த வசனத்தை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, அதாவது இந்த வசனங்களை பார்க்கும்பொழுது வந்து ஒரு மனுஷன் எப்படி அவன் வாழ்க்கை வந்து வாழ வேண்டும் என்று இந்த வசனங்களை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, எப்படி அவன் வாழ்க்கையை வந்து வாழ்ந்தா அவன் செய் கையிட்டு செய்கிற எல்லாமே வாய்க்கும் என்று வந்து இந்த வசனத்தை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தா, முதலாவது மூன்று விதமா வந்து நம்மளோட வாழ்க்கையில் நம்ம வந்து நடந்துக்க கூடாது, நம்ம செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, என்னவென்று பார்த்தோம்னா, முதலாவது நம்ம பார்க்கும்பொழுது வந்து நம்ம வந்து துன்மார்க்கரோட ஆலோசனை நம்ம வந்து நடக்கக்கூடாது என்று வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்கள், ஏன்னா நம்ம எந்த காரியங்கள் செஞ்சாலும் வந்து முதலாவது வந்து நம்ம வந்து ஆலோசனை நம்ம வந்து கேட்போம். அந்த ஆலோசனைப்படி நம்ம வந்து நடக்கிறவர்களா நம்ம வந்து இருப்போம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்க்குறது துன்மார்க்கனோட ஆலோசனையில வந்து நம்ம வந்து நடக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து நம்ம அதோட வழி வந்து நம்ம எங்க நிற்கக்கூடாது என்று சொல்கிறார் பார்த்தோம்னா, பாவிகளோட வழியில நம்ம வந்து நிற்கக்கூடாது என்று வந்து சொல்லுகிறார். அதுக்கடுத்து மூன்றாவதாக வந்து நம்ம வந்து நம்ம அதை பார்த்தோம்னா வந்து ஆஹ் பரியாசக்காரர்கள் வக்காரும் இடத்தில் வந்து நம்ம வந்து வக்காரக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா பரியாசக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க என்று வந்து பார்த்தோம்னா, எப்போ வந்து யாரை வந்து நம்ம வந்து கேலி பண்ணலாம், எங்க நம்ம டைம் பாஸ் பண்ணலாம், யாரோட யார்கிட்ட என்ன குறை இருக்குது, அதை வச்சு அவங்க எப்படி கேலி பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்து கொண்டிருப்பாங்க நண்பர்களே. ஸோ இந்த மூன்று காரியங்களை வந்து செய்யக்கூடாது என்று வந்து சொல்லுகிறாரு. செய்யக்கூடாது என்று சொல்லிட்டு அடுத்து என்ன செய்யறாரு, என்ன சொல்றாரு பார்த்தா, தேவனோட வார்த்தை மேல் நம்ம வந்து பிரியமாய் நம்ம வந்து இருக்கணுமா, பிரியமா இருந்து அவருடைய அவருடைய வேதத்தை வந்து இரவும் பகலும் நம்ம வந்து என்ன பண்ணணும் என்று பார்த்தோம்னா நம்ம வந்து தியானிக்கணும் என்று வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே. இது எப்படி சாத்தியம் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா, ஏன்னா முதலாவது சொல்லப்பட்டிருக்கிற அந்த மூன்று காரியங்களை வந்து நம்ம செய்யாம இருந்தாலே நம்மளுக்கு வந்து அதிகமான நம்மளுக்கு வந்து டைம் வந்து கிடைக்கிறமா இருக்கும். அந்த டைம் நம்மளுக்கு கிடைக்கும் பொழுது நாம் வந்து அப்போ இரவும் பகலும் வந்து தேவனோட வார்த்தை நம்ம வந்து தியானிக்கும் பொழுது என்ன ஆகும் என்று வந்து பார்த்தோம்னா வந்து அப்போ அந்த வார்த்தையே நம்ம சார்ந்து கொண்டிருக்கும் பொழுது, ஏன்னா நம்ம தியானிக்கும் பொழுது நம்ம அப்போ தேவன் குறித்து அதிகமான அறிவு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாம வந்து நம்ம தேவனே வந்து நம்ம சார்ந்து கொண்டிருப்போம். அப்படி சார்ந்து கொண்டு இருக்கும் பொழுது என்ன ஆகும் என்று வந்து பார்த்தோம்னா, அப்போ பை டிஃபால்ட்டாவே நம்ம என்ன, நம்ம எதனா காரியங்களை நம்ம செய்யணும், எதனா ஸ்டார்ட் பண்ண, எதனா பண்ணணும்னு நினைச்சாலும் அப்போ நம்ம யாரோட ஆலோசனை கேட்ப கேட்போம் என்று வந்து பார்த்தோம்னா தேவனோட ஆலோ ஆலோசனையை நம்ம வந்து கேட்கிறவங்களா வந்து இருப்போம். அது மாத்திரம் இல்லாம நம்ம எங்க நிற்போம் அப்படி என்று வந்து பார்த்தோம்னா வந்து பாவிகளோட வழியில வந்து நிற்கக்கூடாது என்று வந்து முதலாவது சொல்லப்பட்டிருக்குது. அப்புறம் நம்ம யாரோட வழியில் நிற்போம் என்று வந்து பார்த்தா கர்த்தரோட வழியில நிற்கிறவர்களா நம்ம வந்து இருப்போம், பரிசுத்தவான்களோட வழியில நிற்கிறவர்களா வந்து இருப்போம். அதுக்கடுத்து பரியாசக்காரர் இடத்துல வந்து உக்காரக்கூடாது. அப்புறம் யார் கூட உக்காருவோம்னு பார்த்தோம்னா தேவ பிள்ளைகளோட கூட வந்து நம்ம வந்து உக்காரவங்கள வந்து இருப்பான்னு அன்பானவர்களே. அப்படி நம்ம இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட செயல்கள் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து மாறிவிடும் அன்பானவர்களே. ஸோ அப்படி நம்ம அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை லைஃப் ஸ்டைல் நம்ம வந்து வாழும் பொழுது வந்து அப்ப நம்ம எந்த காரியங்கள் வந்து செஞ்சாலும் அது வாய்க்கும் என்று வந்து சொல்லு சொல்லுகிறது அன்பான சொல்லப்பட்டிருக்கிறது அன்பான. ஏன் அப்படின்றது பார்த்தோன்னா வந்து நம்ம ஜெபத்துல என்ன பண்ணாலும் எது கேட்டாலும் கர்த்தர் கொடுத்து கொடுத்துருவார் என்று வந்து, ஏன்னா நம்ம தேவனுக்கு விரோதமான தேவனுக்கு சித்தத்துக்கு மாறாக கேட்கறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. ஆனா நம்ம இரவும் பகலும் வந்து நம்ம கர்த்தரோடே கூட கர்த்தரோட பிள்ளைகளோட கூட நம்ம ஐக்கியத்தோடு இருக்கும் பொழுது அப்ப கண்டிப்பா நம்ம வந்து கர்த்தரோட சித்தத்துக்கு மாறா நம்ம கேட்கறதுக்கோ நம்ம அதுபடி நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவாக வந்து இருக்கிறது. அப்போ நம்ம என்ன காரியங்களை செஞ்சாலும் வந்து தேவன் என்ன செய்கிறவர்களாக வந்து இருக்கிறார் என்று வந்து பார்த்தோன்னா அதை வாய்க்க பண்ணுகிறவர்களாக வந்து தேவன் வந்து இருக்கிறார் அன்பானவர்களே. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.